வணக்கம். ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி அக்டோபர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய கிழமை வியாழன். இந்நாளிற்கான ராசி துலாம். இந்நாளிற்கான நட்சத்திரம் சித்திரை நான்காம் பாதம். இன்றைய திதி அமாவாசை. இன்றைய யோகம் பிரீதி. இன்றைய கரணம் சதுஷ்பாதம். இன்றைய ராசி மீனம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். துலாம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் இல்லை. சித்திரை நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: பூ முடித்தல், சீமந்தம், பெயர்ச்சூட்டல், முடிவாங்க, வித்தியாரம்பம், உபநயனம், விவாகம், குதிரை வாங்க, ஔஷதம் செய்ய, தேவதா பிரதிஷ்டை, கிரகப்பிரவேசம், கிணறு வெட்ட, நந்தவனம் வைக்க, ராஜதரிசனம், பட்டாபிஷேகம், ஆயுத பிரயோகம். இன்று மாலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி. கிரகநிலை தேதி அக்டோபர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய கிழமை வியாழன். சூரியன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சுவாதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சித்திரை நான்காம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் விசாகம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் மிருகசிரீஷம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் கேட்டை இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் பரணி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.